அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கு அன்பு வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி இந்த ராசிகள் நிதானமாக இருக்க வேண்டிய நேரம். நவகிரகங்களில் தளபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் ஜனவரி பதினாறாம் தேதி மகர ராசியில் உச்ச வலிமை பெறப்போகின்றார். இந்த அதிரடி மாற்றத்தால் குறிப்பிட்ட மூன்று ராசியினர் மட்டும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முதலில் mithunam. செவ்வாய் பகவான் உங்கள் மறைவு ஸ்தானத்திற்கு வருவதால் உங்கள் முதலீடுகளில் மிகுந்த கவனம் தேவை. பணியிடத்தில் பேசும்போது பொறுமையை கையாளுங்கள். சூழ்நிலைகளை அமைதியான மனதுடன் கையாள வேண்டும். thulam. செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திற்கு வருவதால் உங்கள் தாயார் உடல்நிலையில் அக்கறை செலுத்துங்கள். தேவையற்ற செலவுகள் தேடி வரும் என்பதால் திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் தனி கவனம் செலுத்துங்கள். kumbam. செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்திற்கு வருவதால் பயணங்களின் போது விழிப்புடன் இருங்கள். செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். எந்த ஒரு செயலிலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செய்வது சிறப்பாக இருக்கும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.